Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். என்னை நாளின் வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் எண்பத்தி ஐந்தாவது சங்கீதம் இரண்டாவது வசனம். உமது ஜனத்தின் அக்கிரமத்தை மன்னித்து அவர்கள் பாவத்தை எல்லாம் மூடினீர். அன்பு தேவ பிள்ளைகளே, ஏசப்பா அந்த உலகத்துல நம்ம ஒவ்வொரு மனிதனும் செய்கிற பாவத்தை பார்த்தா எண்ணி முடிக்கவே முடியாது. அதை எந்த பெற்றோர்ட்டையும் சொல்ல முடியாது, மனைவிட்டையும் சொல்ல முடியாது, புருஷன்டையும் சொல்ல முடியாது, அம்மா அப்பாட்டையும் சொல்ல முடியாது, அம்மா அப்பா பிள்ளைகள்ட்டையும் சொல்ல முடியாது. யார் என்ன நிலைமையில என்ன ஸ்டேஜ்ல தப்புல இருக்கிறாங்கன்னு. ஹல்லேலூயா. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு பாத்தீங்களா? இந்த ரெண்டாவது வசனம், உமது ஜனத்தின் அக்கிரமத்தை மன்னித்து அவர்கள் பாவத்தை எல்லாம் மூடினீர். பாருங்க, நம்ம பாவத்தெல்லாம் மூட முடியுமா? யாராச்சும் ஒரு தப்பு நமக்கு விரோதமா செஞ்சிட்டாங்கன்னா அவங்களை சாகிற வரம் மன்னிக்கவும் மாட்டோம், மறக்கவும் மாட்டோம். எப்ப பார்த்தாலும் அன்னைக்கு செஞ்ச துரோகத்தை நினைச்சிட்டே இருப்போம். யோசிச்சு பாருங்க. ஹல்லேலூயா. தேவ நம்ம ஆண்டவர் அப்படிப்பட்டவர் அல்ல. அண்ணா, நம்ம நம்ம ஒரு தாயும் தகப்பனுமா இருக்கிறவங்களை என்ன தோணும்? பிள்ளை ஒரு தடவை தப்பு பண்ணிச்சுன்னா என்ன செய்வாங்க? உடனே என்ன செய்யறது? அந்த ஸ்டேஜ்ல நம்மளா இருந்தாலும் சில தவறு செய்ய தானே செஞ்சோம், அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுருவாங்க. அடுத்ததும் பண்ணும்போது கொஞ்சம் கவனிப்பாங்க. அடுத்த ஸ்டேஜ் பார்க்கும்போது, மக்களே இது சரியில்லை, சரியில்லாத போக்கா இருக்குது, நீ இன்னும் இப்படி போனேன்னா சில ஆபத்துல வந்து உனக்கு முடியும், அதனால கண்டிப்பா இதை கைவிட்டுன்னு சொல்லி சில மொதல் தண்டிப்பாங்க, சின்ன சின்ன சிக்ஷை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஆண்டவர்ட்ட அந்தரங்கமா ஜெபிப்பாங்க, கடவுளே என் பிள்ளை இந்த தப்பை செய்யக்கூடாதுன்னு கடவுள்கிட்ட பிரார்த்திப்பாங்க பிரார்த்திப்பாங்க. ஹல்லேலூயா. நீங்க ஒண்ணு மட்டும் புரிஞ்சுடுங்க, வசனத்தை பாருங்க, உமது ஜனத்தின் அக்கிரமத்தை மன்னித்து அவர்கள் பாவத்தை எல்லாம் மூடினீர். நம்ம ஒவ்வொருவரும் நம்ம செய்கிற எல்லா பாவத்தையும் ஆண்டவர் அக்கிரமத்தையும் பாவத்தையும் என்ன செய்யறாருன்னா அப்படியே ஒரு குழியை தோண்டி அப்படியே மூடிறாராம். பைபிள்ல போட்டு கடலுக்கு ஆழத்துல போட்டுட்டாராம். ஆழத்துல ஒரு பொருளை போட்டா எடுக்கிறதே முடியாது. அவருக்கு முதுகுக்கு பின்னாக போட்டிருக்கேன்னு சொல்றாரு. முதுகுக்கு பின்னால நம்ம தலையை எப்படி திருப்பி பாருங்க, தலையை வெட்டி தான் திருப்பி பார்க்கணும். முதுகுக்கு பின்னால என்ன இருக்குது, இல்ல கண்ணாடி பின்னால பார்க்கணும். ஹல்லேலூயா. அதனால கடவுள் மன்னிச்சா, அவர் ஒரு மனுஷனை மன்னிச்சிட்டாருன்னா அந்த மனுஷன் என்ன செய்யணும்? மற்றவங்களும் மன்னிக்கணும். ஒருவேளை புருஷனை மன்னிக்காம இன்னைக்கு இருக்கீங்களா? இல்ல மனைவியை மன்னிக்காம இருக்கிறீங்களா? இல்ல பெற்றோரை மன்னிக்காம இருக்கீங்களா? இல்ல உங்க நண்பர்களை மன்னிக்காம இருக்கீங்களா? எவ்வளவு பெரிய துரோகம் செஞ்சாலும் இந்த உலகத்துல அவங்களும் நமக்கு ஒரு உறவுகள், ஒரு நண்பர், ஏதோ ஒரு வகையில உறவுகளை ஏதோ சொந்தத்துல இருக்கிறாங்க. ஏன்னா நம்மளும் நீதிமான், நம்மளும் கடவுள் இல்லை, நீதிமான்கள் அல்ல, நம்மளும் பாவிகளும், நம்மளும் அதே நேர நேரம் சில தவறு செய்ய தான் செஞ்சிருப்போம். ஆனா அதனால எல்லாத்தையும் ஒரே திராசுல வச்சு நடக்க கூடாது. ஏன்னா திடீர்னு ஒரு தப்பு செஞ்சுதான் அடுத்த தப்பு செய்ய மாட்டாங்க, மன்னிப்பு கேட்டு விட்டுருவாங்க. ஆனா சிலவங்க செய்த பார்த்து திருப்பி திருப்பி செஞ்சுட்டே இருப்பாங்க. அவங்க கடவுளோட கடவுள் வந்து அவங்களுக்கு தான் அந்த இது எச்சரிக்கிறாரு. ஏன்னா செய்த பாவத்தை திருப்பி செய்யாதபடி உணர்வடை செய்ய இருதயத்தை ஆண்டவர் அவர்களுக்கு கொடுக்கிறாரு. ஆனா அதையும் சிலவங்க துணிகரமா செஞ்சுட்டே இருப்பாங்க. அதுக்கு ஆண்டவர் வந்து சில தண்டனைகளை கொடுக்கிறாரு. நீங்க டெய்லி ஸ்மோக்கிங் பண்றீங்க, டெய்லி ட்ரிங்க்ஸ் அடிக்கிறீங்க, அப்போ உங்களால விட முடியல. அப்போ ஆண்டவர்கிட்ட கேட்கறீங்க, ஆண்டவரே சில இன்ஜெக்ஷன் போதைக்காண்டி ஏதோ ஒரு பாவத்தை செய்யறேன், ஆனா அதை என்னால விட முடியலங்கும் போது கடவுள் உங்களுக்கு உதவி செய்யறாரு. ஆனா டெய்லி தப்பு பண்ணிட்டு நீங்க கடவுள்கிட்ட அறிக்கையும் பண்றதில்ல, ஆண்டவரே காலையிலிருந்து இந்த நாள் வரை செய்த பாவத்தை மன்னிங்க சொல்லி மன்னிப்பும் கேட்கல. நீங்க பாட்டு எல்லாரும் இந்த உலகத்துல செய்யறதை தானே செய்யறேன், எல்லாரும் தப்பு பண்றாங்க, நான் மட்டும் நீதிமானா, நான் என்ன கடவுளா அப்படி நினைக்காதீங்க. என்னைக்கும் ஒவ்வொரு தினமும் நம்ம செய்த தப்பு, நம்ம பெட்ரூம்ல போய் பெட்ல போய் படுக்கிறதுக்கு முன்னாக ஆண்டவர்கிட்ட ஒரு ரெண்டு நிமிஷம் தான் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, காலையில இருந்து நான் செஞ்ச பாவம், என் பிள்ளைகள் செஞ்ச பாவம், என் த மனைவி செஞ்ச பாவம், மனைவி என்ன செய்யணும், என் புருஷன் செஞ்ச பாவம், குடும்பத்தார் செஞ்ச பாவம் மன்னிங்க ஏசப்பா. நாங்க அதே தவறு எந்த பிள்ளைகளும் செய்யக்கூடாது, பெற்றோர் செய்யக்கூடாது அப்படி நீங்க ஜெபிக்க ஜெபிக்க ஆண்டவர் வச்சு இயேசு கிறிஸ்து உங்களை என்ன செய்யறாரு? ஹல்லேலூயா. வசனம் என்ன போட்டிருக்கு? உமது ஜனத்தின் அக்கிரமத்தை மன்னித்து உமது அவர்கள் பாவத்தை எல்லாம் மூடினீர். அவரு இயேசப்பா என்ன செய்யறாரு? எல்லா பாவத்தையும் மன்னிக்கிறாரு. உங்க அவங்க அக்கிரமம் இப்படி எல்லாரும் அக்கிரமத்தையும் அப்படியே போட்டு குழியை தோண்டி முடிச்சிட்டாரு. அல்லையா தேவப்பிள்ளை, என்னை யாரும் மன்னிக்க போறா, என்னை யாரும் சிநேகிக்க போறா அப்படியே மட்டும் நினைக்க கூடாது. இந்த உலகத்துல, இந்த உலக வாழ்க்கையில எப்போ நம்ம நினைப்போம், இவங்களுக்கு பின்னால நம்ம இருக்கிறோம், இந்த ஓனர் நமக்கு ஆயிரம் வருஷத்துக்கு நம்ம கை அந்த அவங்க என்னன்னா அவங்க ஆயிரம் வருஷம் இல்ல, ஒரு நிமிடம் ஒரு உத்தேசம் சொல்றேன், நம்ம வாழ்க்கை ஃபுல்லா அவங்க நமக்கு சப்போர்ட்டிவ் பண்ணுவாங்கன்னு ஒரு நிமிஷம் நீங்க கற்பனை கூட பண்ணாதீங்க. ஏன்னா யாருக்கு பிள்ளைகள் மேல அவங்களுக்கு மேல ஒரு சின்ன கடுகு அளவு ஏதாச்சும் நீங்க கை நீட்டினீங்கன்னா அடுத்த செகண்ட் நீங்க தூக்கி எறிய பண்றீங்க. கடவுளை மட்டும் நம்புங்க. கடவுளை நம்புனீங்கன்னா நீங்க இருக்கிற இடத்துல நீங்க இருக்கிற முதலாளிகளே உங்களுக்கு உதவி செய்வாங்க. ஏன்னா இவங்க நல்லவங்க, உண்மையா இருக்கிறாங்க, தப்பு செய்ய மாட்டாங்க, நேர்மையா இருக்கிறாங்க. அவங்க பிள்ளைகளுக்கு நம்ம ஏதாச்சும் செய்யணும், அவங்க பெற்றோருக்கு ஏதாச்சும் செய்யணும், இந்த குடும்பத்துக்கு ஏதாவது செய்யணும்னு ஒரு உணர்வு வரும். ஆனா நீங்க தப்பு செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா யாரு கண்டுபிடிப்பா இருந்தா அந்த ஓனர் உங்களை தண்டிப்பாங்க. அதனால நம்ம பத்து ரூபா சம்பளம் வாங்கினா அந்த பத்து ரூபாய்க்கு உண்மை உள்ளவர்களா வேலை செய்யணும். ஒரு நாளுக்கு பத்து ரூபா தானே, பத்து ரூபாங்கிறது சும்மா ஒரு நாள் ஆயிரம் ரூபாய் நினைச்சிடுங்க, ஒரு நாள் ஐயாயிரம், பத்தாயிரம், இல்ல ஐநூறு, நூறு, எவ்வளவு அடிச்சிடுங்க. நீங்க சம்பளத்துக்கு ஏத்த வேலையை உண்மையுத்தமா செய்யுங்க. ஆண்டவர் வச்சுக்கிறோமா இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பார். தேவ பிள்ளை, எந்த சூழ்நிலையிலும் உங்களை கைவிடவே மாட்டார். வசனம் கூட சொல்லுது பாருங்க, உமது ஜனத்தின் அக்கிரமத்தை மன்னித்து எல்லாத்தையும் மாற்றாரு, எல்லா அக்கிரமத்தையும் மன்னிக்கிறாரு. அக்கிரமத்தை குழி தோண்டி போடுறாரு, மூடுறாரு, எல்லா பாவத்தையும் மூடுறாரு, அக்கிரமத்தை மன்னிக்கிறாரு. ஆண்டவரே நம்ம பாவத்தை மன்னிக்கும் போது ஹல்லேலூயா, நம்ம ஏன் மன்னிக்க கூடாது? அதனால எல்லா பாவத்தை மன்னிங்க. குடும்பத்தார் ஒரு தப்பு செஞ்சுட்டா அது பெருசா மழை ஒரு கடுகு போல இருக்கிறத பலூன் மாதிரி ஊதி ஊதி பெருசாக்காதீங்க. அது மாமியாரா இருக்கலாம், மாமியாரா மச்சினரா இருக்கலாம், அழியணும் அந்த சொந்த பந்தங்களா இருக்கலாம், மாமனாரா இருக்கலாம், யாரா இருக்கலாம், புருஷனா இருக்கலாம், பொண்டாட்டியா இருக்கலாம், பிள்ளைங்களா இருக்கலாம். அதெல்லாம் மன்னிச்சு விடுங்க. அடுத்த நேரம் அதை செய்யாத மக்களையும் சொல்லுங்க. உண்மை நீங்க சொல்லிக் கொடுக்கும் போது அவங்க மாற்றம் வரும். சரியா? ஆண்டவர் சமூகத்தை நீ ஜெபிப்போமா? ஜெபம். பரிசுத்த தகப்பனே, இந்த அருமையான வேளையில உமது ஜனத்தின் அக்கிரமத்தை மன்னித்து அவர்கள் பாவத்தை எல்லாம் மூடினீர் என்று சொன்ன அந்த வாக்குத்தத்த வசனத்தின்படி இந்த செய்தியை பார்த்து கேட்கிற தெய்வ பிள்ளைகளை வாழ்க்கையில் உள்ள எல்லா பாவத்தையும் மன்னிப்பீராக. எல்லா அக்கிரமத்தையும் ஆண்டவரே மூடி போடுவதற்கு நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். இந்த பிள்ளைகள் உமக்கு பிரியமாக வாழ, உம்முடைய சுத்தந்திரத்தில் வாழ வாழ உங்களுக்கு உதவி செய்வீராகப்பா. இவளால முடியாத காரியம், என்னால இந்த பாவத்திலிருந்து வெளியே வர முடியல, என்னால இதை செய்யாம முடியவே இல்லை, என்னால இந்த காரியத்திலிருந்து ஒரு சீரோ கூட ஒரு துளி அளவு கூட மாற முடியல, என் சிந்தனையெல்லாம் பாவமும் அழுக்கு சாக்கடையும் குப்பையுமா இருக்கு, என்னால முடியல ஆண்டவரே இருக்கிற பிள்ளைகளுக்கு, மற்றவங்களை மன்னிக்கிற சுபாவம் என்கிட்ட இல்லைன்னு இருக்கிற இருக்கிற ஜனங்களுக்கு ஒரு விடுதலை கொடுப்பீராகப்பா. நீரே மன்னிக்கிற சுபாவத்தை கொடுங்கப்பா, பாவத்தை கழுகுங்கப்பா. ஆண்டவரே உம்முடைய சித்தம் திட்டத்தை இந்த பிள்ளை வாழ்க்கையில ஒரு மேன்மையான அடைய நல்ல பலத்தோடு இருக்க, இழந்து போன பணத்தையும் பலத்தையும் திருப்பி பெற்றுக்க, அந்த பாவத்திற்காக இழந்த எல்லாவற்றையும் திருப்பி பெற்றுக்கொள்ள ஆண்டவரே யாரெல்லாம் மன்னிக்க முடியாம இருந்தாங்களோ அவங்கள மன்னிச்சு அந்த அரவணைத்துக் கொள்ள இந்த ஜனங்களை அரவணைத்துக் கொள்ள உங்களை இரக்கம் செய்வீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.